நாஞ்சில் நாத தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாளுக்கென்று இறைவன் நமக்கு தரக்கூடிய நல்ல சிந்தனை எதுவென்றால், வாழ்வு என்பதற்கு நிலைப்பாடு தேவை. வாழ்வு என்பது கடவுள் நமக்கு தந்த கொடை. அதை முழுமையாக வாழ வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாக இருக்கின்றது. முழுமையாக வாழ விரும்பும் ஒவ்வொரு பயணியும் தன்னுடைய வாழ்வில் ஒரு இலக்கை கொண்டிருப்பார். ஆண்டவர் இயேசுவும் தன்னுடைய வாழ்வில் ஒரு இலக்கை கொண்டிருந்தார். அது அவர் எடுத்துக்கொண்ட நிலைப்பாடாக இருக்கின்றது. நிலைப்பாடு என்பது இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையில் கொண்டிருக்கக்கூடிய லட்சியமாக இருக்கின்றது. அந்த இலக்கை நாம் எவ்வாறு செயல்படுத்த வேண்டும் என்ற உந்து சக்தியை கொடுப்பதுதான் நம்முடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. இந்த நிலைப்பாடுகள் எவ்வாறு இன்றைய நாள் இறை வாசகங்களில் சித்தரிக்கப்படுகின்றன? இன்றைய முதல் வாசகத்தில் ஏசாயா இறைவாக்கினர் நம்மோடு பேசுகின்ற வேளையில் நமக்கு சொன்னதையெல்லாம் இறை ஊழியனை குறித்து குறித்து சொல்லுகின்றார். இந்த இறை ஊழியன் கடவுளின் சார்பாக இந்த சமூகத்தில் நின்று செயல்படக்கூடியவராக இருக்கின்றார். இந்த சமூகத்திலே அவர் செயல்படக்கூடிய நேரத்தில் தன்னை தாழ்த்தி எல்லா விதத்திலும் தன்னை வருத்தி கொண்டாலும் அவர் விழியிழந்தோருக்கு விழி கொடுப்பவராக, சிறையில் இருப்பவர்களுக்கு ஆறுதல் வழங்கக்கூடிய கடவுளாக, இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் இழந்து தவிக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதருக்கும் அவர்கள் விரும்புகின்ற நண்பனாக இருப்பார் என்பதை குறித்து சொல்கின்றார். இதே கண்ணோட்டத்தோடு இன்றைய நற்செய்திக்கு செல்கின்ற வேளையில் ஆண்டவர் இயேசுவும் லாசருடைய இல்லத்திற்கு செல்லக்கூடிய நிகழ்வு நமக்கு கொடுக்கப்படுகின்றது. இயேசு லாசரின் இல்லத்திற்கு செல்லுகின்ற பொழுது அவரை சார்ந்தவர்கள் ஒருவித சிந்தனையும் அவரை எதிர்த்தவர்கள் மற்றொரு சிந்தனையும் இருக்கிறதை காண முடிகிறது. அவரை சார்ந்தவர்கள் இவர் வழியாக நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பை பெற்றுக்கொள்ளலாம் என்பதும், அவரை சாராதவர்கள் இவரை எப்படி ஒழிக்கலாம் என்று செயலின் நிமித்தமாக குற்றம் காணக்கூடியவர்களாகவும் தங்களை வெளிப்படுத்திக் கொள்கின்றார்கள். ஆனால் இயேசுவினுடைய நிலைப்பாடு எல்லாம் இந்த சமூகத்தில் திக்கற்று இருக்கக்கூடிய மக்களை சந்திக்க வேண்டும் என்பதாகவும், மனிதர்களோடு உடனிருந்து தன்னுடைய பணியை செயல்படுத்த வேண்டும் என்பதாகவும், தேடிச் செல்லும் இறைவாக்கினராக நான் இருக்கின்றேன் என்பதை மீண்டும் நிரூபிக்கக்கூடிய நிகழ்வாகவும் அமைந்திருக்கின்றது. நம்முடைய வாழ்விலும் ஒரு நிலைப்பாடு வேண்டும். யார் சார்பாக நாம் நிலைப்பாடு எடுக்கின்றோம்? நலிவுற்ற மனிதர்கள் சார்பாக நிலைப்பாடு எடுக்கின்றோமா?
அநீதியால் தவித்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் சார்பாக நிலைப்பாடு எடுத்து கொண்டிருக்கின்றோமா? ஓரம் கட்டப்படுகிறோம் என்ற உணர்வுகளோடு வாழக்கூடியவர்கள் சார்பாக நாம் நின்று செயல்படக்கூடிய மக்களாக இருக்கின்றோமா? அன்றாடம் தங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதமான வேதனைகள், தவிப்புகள் இவைகளோடு வாழக்கூடியவர்கள் சார்பாக நின்று நம்முடைய நிலைப்பாடை செயல்படுத்துகின்றோமா? இதை சிந்தித்து பார்த்து இந்த நாள் சிந்தனையை உள்வாங்கி செயல்படுத்த முயற்சி எடுப்போம்.